வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை டுவெண்ட்டி ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு ரேட் கட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெப்போ ரேட் கட்டில் என்ன நடந்திருக்கு, வேற என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க சார்?
ஆ எஸ், எதிர்பார்த்தது நடந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஐம்பத்தஞ்சு அறுபது பர்சன்ட் பீப்புள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுபடி நடந்துடுது ஒன்று. ஆனால் இதில் என்னன்னா ரெண்டு மூணு விஷயம். அவரோட கமெண்ட்ரி, அகாமடேஷன், அந்த நியூட்ரல் அவுட்லுக் வச்சிருக்காரு, அவுட்லுக்கு அதுவும் கண்டினியூ பண்ணிருக்காரு. அதாவது இன்னும் சப்போர்ட் பண்ண போறேன்னு அர்த்தம், டேட்டா டிபெண்டா. மூணாவது வந்து ஜிடிபி குரோத் வந்து முதல்ல ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் இந்த வருஷத்துக்கு வரும்னு சொன்னது இன்னைக்கு ஏழு புள்ளி மூணு மாத்திட்டாரு. ஸோ க்ரோத் அவுட்லுக் பாசிட்டிவா ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல செய்தி. அதே சமயத்தில் இன்ஃப்ளேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இயர் இன்ஃப்ளேஷன் வந்து ரெண்டு பர்சன்ட் லெவலுக்கு இதுதான் இருக்க போறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் ஸ்பாட்னு சொல்லலாம். Good growth with low inflation. So அதனால அவரோட ரேட் கட் வந்து ஜஸ்டிஃபைடுன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு பேஸ் பாயிண்ட் ரேட் கட் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த ரேட்டை வந்து டிரான்ஸ்மிஷன் பண்றது பாத்தீங்கன்னா பேங்க் எல்லாம் வந்து டெபாசிட் ரேட், புது டெபாசிட் ரேட்ல நூத்தி அஞ்சு பேசிஸ் பாயிண்ட்ஸ் கட் பண்ணிட்டாங்க. இப்போ ஏற்கனவே ஆர்பிஐ நூறு பேசிஸ் பாயிண்ட்ஸ் கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நூத்தி அஞ்சு பேசிஸ் பாயிண்ட்ஸ் கட் பண்ணதால அவங்கெல்லாம் டெபாசிட் ரேட்ஸ் அதிகமாகவே கொஞ்சம் கட் பண்ணிட்டாங்க. ஆனால் லெண்டிங் ரேட்ல பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி பேசிஸ் பாயிண்ட்ஸ் தான் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ வருங்காலத்துல இன்னும் அந்த ட்ரேட் டிரான்ஸ்மிஷன் ஆகிறதுக்கு ரூம் இருக்கு அப்படிங்கிற கன்வே பண்ணியிருக்காரு. ரெண்டாவது வந்து இந்த இருபத்தஞ்சு பேஸும் சேர்த்தீங்கன்னா இன்னமும் ரூம் அடிஷ்னலா, ஸோ இஎம்ஐஸ்லாம் குறையலாம் அப்படின்னு நம்ம டெஃபினட்டா எதிர்பார்க்கலாம். அதை சப்போர்ட் பண்றதுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு ஓஎம்ஓ ஆப்ஷன்ல ஒரு லட்சம் கோடி லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்ணி அப்புறம் ஒரு யூஎஸ்டி அஞ்சு பில்லியன் டாலருக்கு three year buy sell swap பண்ண அதுவும் இங்க லிக்விடிட்டியை இன்ஃபியூஸ் பண்ணும். ஸோ என்ன பண்றாருன்னா பணமும் சிஸ்டம்ல கொஞ்சம் இப்போ டிசம்பர் பிப்டீன்த் டேக்ஸ் அட்வான்ஸ் டேக்ஸ்க்காக அவுட்ஃப்ளோ வரும் இல்லையா? ஸோ சிஸ்டம்லேருந்து லிக்விடிட்டி கொஞ்சம் வெளில வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காம்பன்சேட் பண்றதுக்காக ஒரு லிக்விடிட்டி சப்போர்ட்டும் கொடுத்து இந்த பேங்க்ஸ் என்பிஎஃப்சி எல்லாம் ரேட் கட்டை மக்கள் பொதுமக்களுக்கு பாஸ் ஆன் பண்றதுக்கான சூழ்நிலை கிளியர் கட்டா நல்லா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆங்கிலத்துல வந்து கோல்டி லாக் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. அதான் எல்லாமே நல்லா எதிர்பார்வை, குரோத்தும் நல்லா இருக்கு, இன்ஃபிளேஷனும் கம்மியா இருக்கு, ரேட் கட் பண்ற டிரான்ஸ்மிஷனுக்காக லிக்விடிட்டியும் கொடுத்துருக்காரு. ஸோ இது ரொம்ப ஐடியல் பாலிசின்னு நான் சொல்லுவேன். நல்லபடியா ப்ரோஆக்டிவா நடந்திருக்காரு ஆர்பிஐ பாலிசி கமிட்டி மெம்பர்ஸ்.
இந்த ஓஎம்ஓ பற்றி சொன்னீங்க, ஃபைவ் பில்லியன் டாலர்ஸை ஸ்வாப் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அது எப்படி நடக்கும், அது அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்?
ஆ அது வந்து பைசல். இப்போ டாலரை வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டுலேருந்து டாலர் வந்து இப்போ எஃப்ஐஎஸ் வந்து உள்ள கொண்டு வருவாங்க, இல்லை வெளில அடிப்பாங்க. இப்போ அந்த வாங்குறது பை செல் ஸ்வாப்னா இன்னைக்கு நான் வித்துட்டு மூணு வருஷம் கழிச்சு பை செல், அதாவது இன்னைக்கு நான் வந்து டாலர் வாங்கிடுறேன், அது மூணு வருஷம் கழிச்சு விற்கிறேன், அதுக்கு நான் ஸ்வாப் மாதிரி பண்ணான்னா நெட்டா கரன்சிக்கு இம்பாக்ட் வராது. பட் அந்த பணம் வந்து இந்தியன் சிஸ்டம் கூட லிக்விடிட்டி மூலமா வரும். ஸோ டாலரோட ஆபரேஷன்ஸை வச்சு ருப்பியோட லிக்விடிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கான முயற்சி அது. அதாவது without impacting the currency, because buy and sell ரெண்டும் நடக்கிறது. ஸோ ஃபியூச்சர்ல ஒரு ஸ்டெபிலிட்டியும் இருக்கும், பட் பணமும் ரூபாய் பணமும் இந்தியாவில் மார்க்கெட்ல அதிகமாக வரும்.
இந்தியாவோட ஜிடிபி growth வந்து பாசிட்டிவாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்ஃப்ளேஷனும் கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் டாலர் வேல்யூ வந்து ஹிஸ்டாரிக் லோல இருக்கு. ஸோ இது ரெண்டும் ஜஸ்டிஃபை ஆகுதா சார்?
ஆமா, ஏன்னா இதுக்கு வந்து என்ன காரணம்னா டாலருக்கு வந்து ஒரு ஃபண்டமெண்டல் வேல்யூ இருக்குமா, இன்னொன்று வந்து ஒரு டிமாண்ட் அண்ட் சப்ளைனால வேல்யூ வருது. எல்லா கமாடிட்டி மாதிரி தான். ஸோ ஃபண்டமெண்டல் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா interest rate differential between two countries தான் ருபி டாலரை டிட்டர்மின் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் ஆறரை percent interest rate government borrowing ten year interest rate, யூஎஸோடது வந்து நாலு பர்சன்ட். ஸோ இந்த ரெண்டரை பர்சன்ட் நம்ம நாட்டோட கரன்சி வீக்கன் ஆனால் தான் அது வந்து ஒரு வேல்யூ சமமாக இருக்கும்னு ஃபண்டமெண்டல் ரூல் சொல்றது. ஸோ அதனால அது ஒரு two and half percent per year depreciation ஆகுது சமம் தான். லாஸ்ட் இயர் இந்த நாலு அஞ்சு பர்சன்ட் டிப்ரிசியேஷன் ஆயிட்டு தொண்ணூறு தாண்டிடுது இல்லையா? அதுக்கு காரணம் இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஷியலுக்கு கூட டிமாண்ட் அண்ட் சப்ளைல எஃப்ஐஐஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பில்லியன் டாலர் நம்ம மார்க்கெட்ல வித்த டாலர் வெளில எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ருப்பி வந்து ரொம்ப அதிகமா வீக்கன் ஆச்சு. அதே சமயத்துல ஆர்பிஐ கிட்ட கிட்டத்தட்ட எழுநூறு பில்லியன் டாலருக்கு சமமா ரிசர்வ்ஸ் இருக்கு. தேவைப்பட்டா இதை வந்து சப்போர்ட் பண்ணி ருப்பியை வந்து போகாம விட்டுருக்கலாம். ஆனா அவங்களும் கொஞ்சம் அலோவ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, ஒண்ணு வந்து நம்மளோட டாரிஃப் ஐம்பது பர்சன்ட் நம்ம மேல டாரிஃப் அமெரிக்கால இருந்து இருக்கிறதுனால எக்ஸ்போர்ட்டர்ஸ் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அந்த ப்ரெஷரை கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுக்காக ஆர்பிஐ சரி எஃப்ஐஎஸ் விற்கிறாங்கன்னா டாலர் கொஞ்சம் வீக், ருபி வீக்கன் அலோவ் பண்ணாங்க. ஸோ அதனால தான் இந்த வந்து ஒரு ருபி வீக்கனிங் நம்ம ஜிடிபி க்ரோத்துக்கும் நம்ம இன்ஃபிளேஷன் ஐடியெல்லாம் வந்து inflation difference between America and இந்தியான்னு பார்த்தா, பட் அமெரிக்கன் இன்ஃபிளேஷன் அதே டூ பர்சன்ட் லெவல் இருக்கு, நம்மளும் இருக்கு. பட் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஷியல்னால தான் நம்ம கரன்சி வீக்கன் ஆகுது. பிளஸ் அதோட சேர்ந்து எஃப்ஐஐயோட அவுட்ஃப்ளோ. ஸோ ஆர்பிஐ வந்து ஏற்கனவே கவர்னர் வந்து கிளியரா சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து எந்த ருப்பியோட லெவலும் நாங்கள் டார்கெட் பண்றது இல்லை, அது வந்து வாலட்டிலிட்டி ஏற்றம் இறக்கம் இல்லாம பாத்துக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம். ரெண்டாவது வந்து நம்மளோட இது வந்து ரேட்டட் ஆவரேஜ் எக்ஸ்சேஞ்ச் ரேட் ஒன்று இருக்கு, ரியல் எஃபெக்டிவ் எக்ஸ்சேஞ்ச் ரேட் சொல்லுவாங்க. ஏன்னா வெறும் யூஎஸ் டாலர் நோக்கி ஆர்பிஐ மேனேஜ் பண்றது இல்லை, அமெரிக்காவுக்கு போறது, பல நாடுகள் நம்ம பல நாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றதுனால அந்த ஒரு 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 நாட்டோடையும் நம்மளோட என்ன ரிலேட்டிவா எக்ஸ்போர்ட் வர்சஸ் இம்போர்ட் இருக்கு. ரெண்டாவது அந்தந்த நாட்டுல என்ன நம்மளுக்கும் இன்னுக்கும் இன்ஃபிளேஷன் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஸ் இருக்கு, இதெல்லாம் கணித்து ஒரு வெயிட்டட் ஆவரேஜ் ரேட்னு வச்சிருப்பாங்க. அதுபடி கொஞ்சம் ட்ராக் பண்ணுவாங்க ஆர்பிஐ. இப்போ அதுலயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ருபி வந்து வீக்கன் தான் இருக்கு, நூறுல இருந்து இப்போ அந்த வெயிட்டட் ஆவரேஜ் ரேட் தொண்ணூத்தஞ்சு கிட்ட வந்திருக்கு. பட் நான் சொன்ன மாதிரி அல்டிமேட்டா இது வந்து இந்த டாரிஃப் ஓட பாரத்னால தான் ஆர்பிஐ வந்து ருப்பியை கொஞ்சம் வீக்கன் ஆக விடுறாங்க. ஸோ அந்த டாரிஃப் சொல்யூஷன் வர வரைக்கும் ஒரு வீக்கனிங் ட்ரெண்ட் இருக்க தான் செய்யும் ருபிக்குன்னு என்னோட அபிப்பிராயம்.
நம்ம டேரிஃப் சொல்யூஷன் வரணும் அப்படிங்கிறத பேசுகிறோம். இன்னொரு பக்கம் இன்னொரு ஃபைவ் டேஸில் ஃபெட் ரிசர்வும் நடக்க போகுது. ஃபெட் ரிசர்வ்லையும் ஒரு ரேட் கட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதோட இம்பேக்டோ இல்லை அங்கே நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காகவும் ஆர்பிஐ இந்த மாதிரி டெசிஷன்ஸ் எடுத்திருக்காங்களா சார்?
இல்ல, ஆர்பிஐ வந்து ஃபெட் என்ன பண்ண போறான்னு வச்சுன்னு ஆன்டிசிபேட் பண்ணி எப்பவுமே ஆர்பிஐ எப்பவுமே டேட்டா டிபெண்டா இருப்பாங்க. அதாவது வந்திருக்கிற டேட்டா வச்சு தான் பார்ப்பாங்க தவிர இந்த நாட்டில் அது பண்ண போறாங்க, அவங்க இது பண்ண போறாங்க, அதை பேஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஸ்பெகுலேட்டிவா ஆர்பிஐ எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால ஃபெட் ரேட் கட் பண்றாங்களோ இல்லையோ, அது வந்து ஆர்பிஐ கவர்னரோட மனசுலயே இருந்திருக்காது. கமிட்டியோட கமிட்டி நம்மளோட டொமஸ்டிக் சுச்சுவேஷன்ல என்ன க்ரோத் எதிர்பார்க்குறோம், என்ன இன்ஃப்ளேஷன் எதிர்பார்க்குறோம், அந்த பேஸ் பண்ணி தான் டெசிஷன் பண்ணுறாங்க. வெளிநாட்டுக்காரங்க என்ன பண்றாங்க வச்சுட்டு ஆர்பிஐ டெஃபினட்டா அவங்க வந்து அதை பேஸ் பண்ணி ஒரு டெசிஷன் எடுக்க மாட்டாங்கம்மா.
R B I rate cut announce பண்ணிட்டாங்க. இதோட இம்பாக்ட் மார்க்கெட்ல எப்படி இருக்கும் சார்?
மார்க்கெட்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் சென்சிட்டிவ் செக்டர்னு சொல்லுவாங்க. அதில் of course first and foremost banks இருக்கு, ரியல் எஸ்டேட் இருக்கு, ஆட்டோஸ் இருக்கு. எதெல்லாம் லோன் போட்டு வாங்குறீங்களோ, வீடு, வண்டி, கன்சியூமர் டியூரபிள், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்த ரேட் கட் வந்தால் இன்னமும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இஎம்ஐ குறையலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்வை இருக்கு. அதெல்லாம் குறைஞ்சா நிறைய பேர் வந்து பெரிய கா வண்டி, பெரிய வீடு அந்த மாதிரி வாங்குற ஒரு எண்ணத்தோட கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். ஸோ அதனால இது வந்து டெஃபினட்டா நம்மளோட ரேட் சென்சிட்டிவ் செக்டர்ஸ்க்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கும். ஸோ ஓவராலாக அது ஒரு ஜிடிபி க்ரோத்துக்கும் அதுக்கு ஒரு நல்ல பூஸ்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ டெஃபினட்டா இஎம்ஐஸ்லாம் குறையலாம் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கலாம்.
இஎம்ஐஸ் குறையிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனால் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரியான டெபாசிட்ஸ்க்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் இல்லை சார்? ஸோ இது எப்படி ரேட் சென்சிட்டிவ் செக்டருக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தான் ரிசல்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியும்?
ஏன்னா பேங்க்ஸை பொறுத்த மட்டும் பல விஷயங்கள் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இப்போ நூறு பேசிஸ் பாயிண்ட்ஸ் ரேட் கட் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேங்க்ஸ் நூத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட்ஸ் டெபாசிட்ல கட் பண்ணிட்டாங்க. அதாவது ரேட் கட் கட்டுறதோட அதிகமாக டெபாசிட்டை கன் கன்வெர்ட் குறைச்சிட்டாங்க. ஸோ அவங்களோட ப்ராஃபிட் அந்த அளவுக்கு ஏறும் இல்லையா? ஸோ அதனால அவங்களும் அதை ஒரு பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க ரேட் கட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில லோன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரேட் சென்சிட்டிவ்னா அந்த ரேட்டோட மாறாது. இப்போ ஆட்டோ லோன் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸட் ரேட்ல இருக்கும். ஹவுசிங் லோன்னா அது ஒரு மார்ஜினல் லெண்டிங் ரேட் இருக்கும். அந்த என்ன ரேட்டு செட் பண்றாங்க கூட பேங்க் கையில் இருக்கு. ஸோ பேங்க்ஸ் கூட இந்த ரேட் கட்டை தன்னோட பாசிட்டிவ் அட்வான்டேஜா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது வந்து என்னன்னா பேங்க்ஸ் வந்து ஒரு இருபத்தோரு பர்சன்ட் எஸ்எல்ஆர் கவர்மெண்ட் செக்யூரிட்டியில இன்வெஸ்ட் பண்றது, அதுக்கு இந்த கம்பல்சரியா இருபத்தோரு பர்சன்ட் பண்ணணும், பட் அதுக்கு மேலேயும் பண்றாங்க. ஸோ என்ன ஆயிடுதுன்னா இந்த மாதிரி ரேட் கட் சினாரியோல லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் கொஞ்சம் குறைஞ்சா அவங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் வரும் அவங்களோட கவர்மெண்ட் செக்யூரிட்டி ஹோல்டிங்ல. அதுவும் அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா ப்ராஃபிட்டா பேங்கோட பேலன்ஸ் ஷீட் ப்ராஃபிட்டா வந்துடும். ஸோ ரேட் கட் சினாரியோ பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் வந்து தனக்கு பயன்படுத்திட்டு நாளைக்கு வந்து இஎம்ஐயை குறைச்சாலும் ஃப்ரெஷ் லோன்ஸ்ல தானே குறைக்கிறாங்க. ஸோ அதனால ஃப்ரெஷ் லோன் புக்கும் ஏறுறதுனால இது ஓவராலாக பேங்கிங் சிஸ்டம்க்கு நான் பாசிட்டிவ் தான் சொல்லுவேன். எஸ், சில டெபாசிட் நம்பி இருக்கிற மக்களுக்கு வந்து ஐயோ வட்டி குறைஞ்சிருச்சுன்னா அவங்க கொஞ்சம் சோகமா இருக்கலாம். அதனால தான் அந்த டெபாசிட்லேருந்து இப்போ நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி அப்படின்னு ஷிஃப்ட் ஆகிறாங்களா, அந்த ஸ்பீட் ஆஃப் ஸ்பேஸ் ஆஃப் இன்க்ரீஸும் கொஞ்சம் இன்னும் அதிகம் ஆகும். ஏன்னா பேங்க் டெபாசிட் குறைய குறைய இன்னமும் நான் ஈக்விட்டி மார்க்கெட்டோ டெட் மார்க்கெட்லையோ நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு நிறைய பேருக்கு தோணலாம்.
அண்ட் எஃப்ஐஐஸோட அப்ரோச் எப்படி இருக்கும் சார்? ஒரு ரேட் கட் நடந்தது அப்படின்னா இந்தியா அவங்களுக்கு இன்னும் அட்ராக்டிவாக தெரியுமா?
எனக்கு தெரிஞ்ச எஃப்ஐஎஸ்க்கு இந்த இந்தியன் ரேட் கட்டோட அதிகமாக அவங்க ஒன்றும் சம்மந்தப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து எதிர்பார்த்த ரேட் கட், அதனால அது ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாததுக்கு காரணம் இந்தியா க்ரோத் பற்றி டவுட்டே இல்லைங்க. ஸோ இந்த க்ரோத் ரேட் நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். India already fastest growing country இந்த வேர்ல்டு தான், அது கண்டினியூ ஆகுது அப்படின்னு. பட் அவங்களுக்கு என்னன்னா இந்தியன் மார்க்கெட்டோட வேல்யூவேஷனும் மற்ற மார்க்கெட்டோட Better performance relative to valuation. அதனால தான் அவங்க வந்து அங்கே போடுறாங்க. மூணாவது கரன்சி பத்தி அவங்க வந்து கரெக்டாக அவங்க கெஸ் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் இயரே கரன்சி இந்தியன் கரன்சி வீக்கன் ஆக போகிறது, ஏன்னா அதனால அவங்களுக்கு நஷ்டம் வந்திருக்கலாம். யாரெல்லாம் வெளில எடுத்தாங்களோ பணம் அவங்களுக்கெல்லாம் அந்த நஷ்டத்தை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த currency plus valuation, India growth வந்து குறையாம இருந்தால் அதனால அதிகமாக விற்க மாட்டாங்க. தவிர இந்த growth வந்து இப்போ டாரிஃப் இருக்கிறதுனால நம்ம ஃபியூச்சர் growth எந்த அளவுக்கு வளர்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்வை முன்னாடி இருந்ததோ அது இப்போ நடக்காது. அதனால தான் எஃப்ஐஎஸ் எடுத்துருக்காங்க. இன்னைக்கு growth இல்லை, அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லாங் டேர்ம் growth affect ஆகும் டாரிஃப் கண்டினியூ ஆனா. ஸோ அதனால தான் அவங்க வந்து ஸோ இது இப்போ இந்த ஆர்பிஐ ரேட் கட்னால அந்த டாரிஃப் இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு மாற்றமும் வரப்போறது இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதனால எஃப்ஐஐஸ் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெரியசா டெசிஷன் எடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த பேங்கிங் செக்டர் பாசிட்டிவா இருக்கிறதுனால லார்ஜ் கேப் பார்த்தீங்கன்னா பேங்கிங்கோட ஃபைனான்சியல் சர்வீசஸ் செக்டர் ஒரு முப்பது பர்சன்ட் ஷேர் இருக்கு. ஸோ டெஃபினட்டா எந்த அளவுக்கு பேங்கிங் செக்டர் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்குன்னு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் எஃப்ஐஐ ஃப்ளோஸ் ஃப்ளோஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். பட் அது மற்றபடி அவங்களுக்கு வந்து அவங்களோட ஃபோக்கஸ் வந்து இந்தியாவோட ட்ரேட் ரிலேஷன்ஸ் வித் அமெரிக்கா அது இம்ப்ரூவ் ஆனாதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய தொகையில எஃப்ஐஎஸ் திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அது கொஞ்சம் ஏற்றத்தாழத்துல அப்படியே கண்டினியூ ஆகும். டெஃபினட்டா ஒன்று சொல்லலாம், இந்த ஆர்பிஐ ரேட் கட் வந்து ஆர்பிஐயோட ப்ரொஜெக்ஷனால எஃப்ஐயோட விற்பனை ஏறும்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சூழ்நிலை ரொம்ப கம்ஃபர்டபுள். நான் சொன்ன மாதிரி கோல்டி லாக் சினாரியோ, இந்தியாவோட சுச்சுவேஷன் கம்ஃபர்டபுளா இருக்குனால அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் வரும். ஆனா யார் வந்து இந்தியால இருந்து இன்னும் பணம் எடுக்கலாம்னு தோணிதாலும் அவங்க எடுக்காம இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நெட் ஃப்ளோஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக வாய்ப்பு.
டேரிஃப் வந்து இன்னும் கம்ப்ளீட்டாக சார்ட் அவுட் ஆகலை, இன்னும் ட்ரேட் டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவோட ஜிடிபி பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ டேரிஃபை இந்தியா வந்து பெருசாக த்ரெட்டாக எடுத்துக்கல, இல்லை இந்தியாவை அதை எஃபெக்ட் பண்ணலை அப்படின்னு இதெல்லாம் புரிஞ்சுக்கலாமா சார்?
சி நீங்க வந்து இப்போ டாரிஃப் வந்து த்ரெட்டா இல்ல அப்படிங்கிறது தீர்மானம் ஆயிடுது. ஆனா நம்ம ஃபியூச்சர் growth இதே ஆறரை ஏழு பர்சன்ட் லெவல்ல growth ஆயிட்டே இருந்தா நம்மளோட என்ன ஷேர் மார்க்கெட்டோட ப்ரைஸோ வேல்யூவோ அந்த ப்ரைஸ் வந்து கரெக்டா இருக்கு. ஸோ இதுக்கு மேல்பட்டு உங்களுக்கு எஃப்ஐஐ பணம் வரணும்னா நம்ம growth rate இந்த ஏழுல போய் மாட்டிக்க கூடாது. அது எட்டு ஒன்பது பத்து பர்சன்ட் ஜிடிபி growthனு வளரக்கூட வாய்ப்பு இருந்தால் தான் எஃப்ஐஎஸ் வருவாங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து தான் உங்களுக்கு டாரிஃபோட இது வந்து பாதிக்கிறது. ஸோ கரண்ட் growth rate நம்ம நல்லா டிஃபெண்ட் பண்ணிட்டோம். டாரிஃபோட இம்பாக்ட்லேருந்து நம்ம எக்கானமியை ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம். பட் அட்டாக் பண்ணணும் இல்லையா, growth இன்னும் வளரணும். நம்ம நாட்டோட ஜனத்தொகைக்கும் நம்ம நாட்டோட பொட்டென்ஷியலுக்கும் இன்னும் நிறைய வளரக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. ஆனா அது ஃபுல்லா பயன்படுத்தணும்னா அதுக்கு யூஎஸோட நம்ம ரிலேஷன்ஷிப்பை இம்ப்ரூவ் ஆகணும் ட்ரேட்ல. ஏன்னா யூஎஸ் ஜிடிபி உலக ஜிடிபியில முப்பது சதவீதம் ஒரே நாடு. ரெண்டாவது யூஎஸ் பர் கேபிட்டா இன்கம் வந்து தொண்ணூறாயிரம் டாலர், நம்மளது மூவாயிரம் டாலரோட கம்மி. ஸோ டெஃபினட்டா அந்த ஒரு high cost economy, high value goods வாங்குற எக்கானமி முப்பது பர்சன்ட் வேர்ல்டோட எக்கானமி ஷேர்னா அந்த மார்க்கெட் நம்மளுக்கு ஓப்பன் ஆகணும். அது இந்த டேரிஃப் டீல், இந்த டீல் சார்ட் ஆனாதானே அந்த மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அதனால ஃபியூச்சர் குரோத்தோட வளர்ப்பு இம்பாக்ட் பண்றது டேரிஃப், இன்னைய குரோத்தை இம்பாக்ட் பண்ணல அப்படிங்கிறது தீர்மானம் ஆயிடுது.
Okay, so rate cut announce பண்ணிட்டாங்க, அதில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஃபைனலாக ஒரு இன்வெஸ்டர் இதுலேருந்து என்ன எடுத்துக்கலாம்? இன்வெஸ்ட்மெண்ட்டை இதை பேஸ் பண்ணி அவங்க பிளான் பண்ணுமா சார்?
டெஃபினட்டா. அதாவது ஒரு ஆர்பிஐ வந்து கவர்மெண்டோட, கவர்மெண்ட் ஏற்கனவே income tax cut, rate cut பண்ணி எக்கானமியை பூஸ்ட் பண்றது முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்பிஐ கவர்னரும் கண்டினியூஸா ரேட் கட் பண்ணி லிக்விடிட்டியும் கொடுத்து அந்த குரோத்தை சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட்டும் ஆர்பிஐ சப்போர்ட் பண்ற சூழ்நிலையில இந்தியாவோட எதிர்காலம் நல்லா இருக்கு. அதனால அந்த எதிர்காலத்தை நம்பி டெஃபினட்டா நீங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாக் மார்க்கெட்ல டெஃபினட்டா இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல செய்தி. நாட்டில் வந்து இந்த ஃபோர்சஸ் கவர்ன் பண்ற இதுக்கு இல்லையா, ஒரு பக்கம் மானிட்டரி பாலிசி, ஒரு பக்கம் ஃபிஸ்கல் பாலிசி, இது ரெண்டுமே சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால இந்தியாவோட எதிர்காலம் நல்லா இருக்கும். ஒன்லி திங், அந்த ட்ரேட் டீல் என்னைக்கு சால்வ் வருதோ அப்போ வந்து மார்க்கெட் பறக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க வாங்கினாதான் சாமர்த்தியம். அது அந்த தகவல் வந்து எல்லாம் தெரிஞ்சுட்டு மார்க்கெட் ஓட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வாங்கினா நீங்க அதிக விலையில தான் மார்க்கெட்டோட யூனிட்ஸை வாங்க போறீங்க. ஸோ இன்னைக்கே நீங்க இன்வெஸ்ட் பண்ணாதான் என்னைக்காவது ஒரு நாள் இந்த ட்ரேட் டீல் சால்வ் ஆச்சுன்னா இந்தியன் எக்கானமியும் இந்தியன் மார்க்கெட் ரெண்டுமே ஒரு ஃபாஸ்ட் ட்ராஜெக்டரியில் வளர்ற பொசிஷன்ல இருக்கு. அதனால இது ஒரு நல்ல டைம் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு.
ஓ, இந்த ஆர்பிஐ repo rate cut பற்றின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.